வெயில் இருக்க வத்தி தானா குறைஞ்சா சரி, இல்லைன்னு சொன்னா அப்படியே தான் இருக்கும்.
அதான் எவ்வளோ மதில் இப்படி ஃபுல்லாக அடைச்சி
வந்துட்டு தான் ஐயா வந்த உடனே இது என்ன பண்ண இது நான் மீசல் மட்டும் மழை வரைக்கும் போறேன். ரீசன்லயே கொண்டு வந்துட்டாங்க.
அச்சா உங்களோட கூட பார்த்துருக்கலாம் சீட்டு.
அப்படி வந்திருக்கீங்களா?
இப்படி அவ்வளோதான் நேரே ஏற்றுவாங்க. ரெண்டு சைட்டாலையும் ஏற்றி விடுவோம்.
விசிறி இருக்கு.
அதுல நீர் ஓட்டம் இருக்கும், இதுல வந்து போட்டுகள் எல்லாம் கட்டுவாங்க. நிக்கலாமல் கல்லு குத்தி ஓட்டையா போகணுன்றதுக்காண்டி தான் நாங்கள் கொண்டு விட்டுருவோம். எல்லாரும்
இந்த புயலுக்கு முன்னுக்கு இது வந்து புயலால ஏதோ
முதல்ல அங்க இருந்த புயலால எல்லாம் துருவாருனது முழுக்க அங்க இருந்ததோ.
ஓ ஏன்னா வீடியோ இருக்கணும் யார்கிட்ட வந்து நாங்கள் வீடியோ
போங்க சார், ஏன் போய் போட்டோ இருக்கு, முதல் போட்டோ வாங்க போறீங்களே.
கரையோர பாதுகாப்பு நிலையத்தோட அவங்க நீங்க சொல்றதெல்லாம் செய்யறதுக்கு ரெடி. ஆனா கடலுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது.
கடலுக்கு ஓம் சார்.
சரியா? கடலுக்கும் சரி கரைக்கும் சரி. சரியா? ஏன்னாக்க வர்ற அலையை நாங்க ஸ்டாப் பண்ணக்குள்ள அதால ஏற்படுகின்ற பின்விளைவுகளும் இருக்குதானே பொதுவாக.
பாதிக்காம
அந்த நேரத்தில் அது எல்லாத்தையும் கவனத்தில் எடுத்தா செய்யணும்.
இப்போ போட்டு
சரியா? இது நீங்க நீங்க சொல்ற மாதிரி அப்படி இருந்திருக்குமா? இது க்ளீன் பண்ணுவோம்.
கட்டம் இருக்கு சார்.
எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை,
இருந்தது. அது பிரச்சனை இல்லை சார். இந்த துண்டு சார், இப்ப நான் நிக்கிற இடம் இருக்கு தானே, இதை மேல எடுத்தா இதுக்க போட்டு விடலாம். முதல் இப்படி தான் கிடந்தது. இப்ப இந்த இதோட அங்க இருக்கிற கல் எல்லாம் ஏறி இங்க வந்து
இப்ப என்னண்டா ஐயா, இந்த கல் இருக்கு இல்ல,
அந்த கட்டில இருந்தது, அவள் அந்த கட்டில இருந்தது புதுசா இப்ப இந்த வெள்ளத்தோட வந்தது.
இன்று பருத்தித்துறை கொட்டடி பிரதேசத்தில் இருக்கின்ற கடற்தொழிலாளர்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாக ஆராய்வதற்கான ஒரு நடவடிக்கையாகவே நாங்கள் இங்கு வந்தோம். அங்கு வந்ததன் பிறகு எங்களுக்கு பொதுவாக தெரியும், இன்றைக்கு கடந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு மேலாக இலங்கை முழுவதும் ஏற்பட்ட கடுமையான அனர்த்தத்தின் காரணமாக மக்கள் பாரிய அளவு பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் மத்தியில் விசேடமாக யாழ்ப்பாணமே முதலிடம் வகிக்கின்றது.
யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட இன்றைக்கி வரலாறு காணாத பெரிய மழை வீழ்ச்சி ஒன்று கிடைத்திருக்கின்றது. அதன் காரணமாக எல்லா இடங்களிலும் முழு மாவட்டமுமே இன்றைக்கு நீரால் நிறைந்து போயிருக்கின்ற ஒரு நிலைமையை காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ அந்த வகையில் இந்த நிலைமையில் இருந்து மக்களை மீட்கின்ற வேலையை முன்னெடுக்க வேண்டிய பொறுப்பு கடப்பாடு அரசாங்கத்துக்கு இருக்கின்றது. அதே போன்று நான் ஒரு கடல் தொழில் அமைச்சர் என்ற வகையில் கடற்தொழிலாளர்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாக அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கின்றோமோ இல்லையோ என்பதல்ல பிரச்சனை. முதலில் அவர்களிடம் சென்று அவர்களுடைய குறை நிறைகளை கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய தேவையாக இருந்தது. அப்போ அந்த தேவையின் அடிப்படையில் நான் யாழ் மாவட்டம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி போன்ற அனைத்து மாவட்டங்களுக்கும் சென்று மீனவர்கள் தொடர்பாகவும் மீனவர்கள் முகம் கொடுக்கின்ற நெருக்கடி தொடர்பாகவும் ஆராய்ந்து வருகின்றேன். ஆராய்ந்ததன் பிறகு நாங்கள் பார்க்கின்றோம், இதற்கெல்லாம் நீண்டு நிலைக்கக்கூடிய நிரந்தரமான தீர்வினை எட்ட வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அந்த வகையில் மீனவர்கள் முன்வைக்கின்ற கோரிக்கைகளை நாங்கள் செவிமடுத்திருக்கின்றோம். அவர்கள் முன்வைக்கின்ற கோரிக்கைகள் மிகவும் நியாயமான கோரிக்கை. அப்போ அந்த கோரிக்கை மாத்திரமல்ல, அவர்கள் வந்து அந்நிய செலவாணியை ஈட்டு கொடுக்கின்ற மக்கள், நாட்டுக்கு புரதசத்தை தேடி கொடுக்கின்ற மக்கள், தங்களுடைய உயிரையும் பணமையும் வைத்து மக்களுடைய வாழ்க்கைக்காக போராடுகின்ற மக்கள். அப்போ அந்த மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் எங்களுடைய அரசாங்கமும் தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் கூட மீனவர்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக இதைவிட கூடுதலான கரிசனை எடுப்பதற்கும் அந்த பிரச்சனைகளுக்கு முன்னுரிமை அளிப்பதற்கும், அது மீன்பிடித்துறை மாத்திரமல்ல ஏனைய துறைகளையும் ஊக்குவிப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்று நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அதனால் எதிர்வரும் காலங்களிலே நிச்சயமாக கடற்தொழிலாளர்கள் மீனவர்களுடைய வாழ்க்கை இதைவிட ஒரு மாற்றமான வாழ்க்கையை நோக்கி நகர்த்த வேண்டும் என்பது எங்களுடைய தேவையாக இருக்கின்றது. அப்போ அந்த தேவையின் அடிப்படையில் நாங்கள் பார்க்கின்ற போது கடந்த காலங்கள் இதற்கு முன்னைய ஆட்சியாளர்களுடைய செயற்பாடுகளே இந்த செயற்பாடுகளுக்கு ஒரு முக்கியமான காரணங்களில் முக்கியமான காரணமாக இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, அச அதிகாரிகளுடைய அசமந்த போக்கு இதற்கு காரணமாக இருக்கின்றது. இந்த வெள்ள நீர் பெருக்கத்துக்கு முக்கியமான காரணமாக தேடி பார்க்கின்ற பொழுது வேறு எதுவுமல்ல, நமது அரச கட்டமைப்பு, அந்த கட்டமைப்பில் இருக்கின்ற அதிகாரிகள், அந்த அதிகாரிகளுக்குரிய நிறுவனங்கள், இவைகள் சரிவர இந்த நிலைமைகளை கண்டு உணர்ந்து செயற்பட்டு இருக்குமாக இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த நிலைமை இவ்வாறு வந்திருப்பதற்கான வாய்ப்பில்லை. இதில் ஒரு நூற்றுக்கு ஐம்பது சதவீதமேனும் தடுத்திருக்க முடியும். அவ்வாறான தடுப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்பது எங்களுக்கு எல்லாருக்கும் தெரிகின்றது. அதனால் இப்போது ஏற்பட்டிருக்கின்ற அரசாங்கம் என்பது தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம். இந்த அரசாங்கத்தின் கீழ் நிச்சயமாக நாங்கள் எதிர்பார்ப்போம், எதிர்வரும் காலங்களில் இவ்வாறான நிலைமைகள் ஏற்படாது தடுப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அந்த வகையில் நாங்கள் எங்களுடைய இவ்வாறான கள நிலவரங்களை ஆராய்வதற்கான நடவடிக்கைகள் எடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் நிச்சயமாக மீனவர்கள் மக்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகளை கண்டறிவதற்கும் கேட்பதற்கும் அவைகளை எதிர்காலத்தில் தீர்ப்பதற்குமான நடவடிக்கைகளை எடுப்போம் என்கின்ற உறுதிமொழியையே நாங்கள் பருத்தித்துறை வாழ் மக்களுக்கு அளிக்கின்றோம்.
விசேடமாக வந்து வடமராட்சி, வடமராட்சி கிழக்கு பகுதிகளிலே வந்து இந்திய மீனவர்கள் ரோலர் அத்துமீறி மீன்பிடிக்கின்ற நடவடிக்கை நாங்கள் நேர கண்கூடாக பார்க்கின்ற நிலைமை காணப்படுகின்றது. கரையோரத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டரில் அவர்களின் படகுகளை காணக்கூடியதாக இருக்கின்றது. இது தொடர்பாக உங்களது நடவடிக்கை என்ன? அதே நேரம் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கின்ற வகையில் இலங்கைக்கான மீன் இறக்குமதி சைனாவிலிருந்து மேற்கொள்ளப்படுகிறது. இதுக்கான உங்கள் நடவடிக்கைகள் என்ன?
நிச்சயமாக முதலாவது விடயமாக இங்கு இருக்கின்ற மீனவர்களே முன்வைக்கின்ற பிரதான குறைபாடு, பிரதான குற்றச்சாட்டு தான் வேறு எதுவுமல்ல, இந்திய மீனவர்களுடைய வருகை, இந்திய மீனவர்களுடைய ஆதிக்கம், அதை அது அவர்களுடைய ஆதிக்கத்தின் கீழ் உண்மையிலேயே மீன்கள் மாத்திரமல்ல எங்களுடைய கடல் வளமும் நாசமாக்கப்பட்டு வருகின்றது. அதனால் நிச்சயமாக அவைகள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கு இடமில்லை. அது தொடர்பிலான இப்போதுக்கு நாங்கள் எங்களுடைய அதிகாரிகள் மட்டத்திலான பேச்சுவார்த்தையை நடாத்தி கொள்கின்றோம். அதிகாரி மட்டத்திலான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றோம். எதிர்வரும் காலங்களில் இது தொடர்பாக இது முற்றாக நிறுத்துவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை நோக்கியே எங்களுடைய அரசாங்கம் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. எதிர்வரும் நாட்களில் இந்திய தூதுவரோடும் கூட இது சம்பந்தமாக இது சம்பந்தமாக அல்ல அவரோடு பேச்சுவார்த்தை ஒன்று இருக்கின்றது. அந்த பேச்சுவார்த்தையும் கூட இதை நாங்கள் சுட்டி காட்டுவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். அதே போன்று இந்தியாவில் இருக்கின்ற இந்திய மீனவர்கள், தமிழ்நாட்டு மீனவர்களும் கூட இதனை கடுமையாக எதிர்க்கின்றார்கள். இந்த பொட்டம் ட்ராலிங் என்பது அல்லது இந்த படகுகள் என்பது நிச்சயமாக ஒரு நாட்டுக்கு அல்லது கடல் வளத்திற்கு, கடலில் இருக்கின்ற மீனவர்களுக்கு பாதகமானது, பாதிப்பானது, எந்த விதமான மாற்று கருத்துக்கு இடமில்லை என்று அவர்களும் கூட கூறுகின்றார்கள். அது மாத்திரமல்ல, இந்தியாவில் இருக்கின்ற ஒரு சில முற்போக்கான பிரபலியமான ஊடகங்களும் கூட, ஊடகவியலாளரும் கூட அவர்கள் நேரடியாக வந்து எங்களுடைய கடல் பரப்பிலே இருந்து கொண்டு இந்திய மீனவர்களுடைய கொள்ளை அடிப்பதை, எங்களுடைய வளங்களை அவர்கள் நேரில் கண்டிருக்கின்றார்கள், பார்த்திருக்கின்றார்கள். அவர்களும் கூட இது தொடர்பாக தங்களுடைய எதிர்ப்பினை வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த இந்த எதிர்ப்பு அனைத்தையும் ஒன்று திரட்டி நிச்சயமாக இவர்களுடைய இவர்களுடைய இந்த செயற்பாடு என்பது எங்களுடைய சமுத்திரத்திற்கு ஏற்படுகின்ற பெரிய கேடு என்பதை இந்திய அரசாங்கத்திற்கும் இந்திய அதிகாரிகளுக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த அந்த திசையை நோக்கியே நாங்கள் இப்பொழுது நகர்ந்து கொண்டிருக்கிறோம்.
அதே நேரம் இந்த மீனவர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கின்ற வகையில தான் இந்த சீனாவிலிருந்து மீன் இறக்குமதி வந்து நடந்து கொண்டிருக்கு. இதுக்கு ஏதாவது நடவடிக்கை இருக்குதா?
நிச்சயமாக சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற மீன்கள் என்பது நாங்கள் நாங்கள் ஒரு ஒரு விடயத்தை நாங்கள் சொல்லுகின்றோம் என்னவென்றால், நிச்சயமாக முதலில் எங்களுடைய கடல் பரப்பை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று எங்களுடைய உற்பத்திகளை பெருக்கிக் கொள்ள வேண்டும். எங்களுடைய உற்பத்தியினூடாக உலகத்தை உலக சந்தையில் இடம் பிடிப்பதற்கான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும். அந்த வகையில் நிச்சயமாக இன்றைக்கு சீனாவிலும் கூட எங்களுக்கு ஒரு சந்தை திறக்கப்பட்டிருக்கின்றது. அப்போ அந்த சந்தையும் பிடித்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இந்தியாவிலிருந்து சீனாவிலிருந்து கடந்த காலங்களில் எடுக்கப்பட்ட முடிவுகளின் அடிப்படையில் அவ்வாறான செயற்பாடுகள் இருக்குமா இருந்தால் அது அது எமது நாட்டுக்கு பாதகமாக இருக்குமாக இருந்தால், எமது மீனவர்களுக்கும் பாதகமாக பாதகமாக இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக அதை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் நாங்கள் எதிர்காலத்தில் எடுப்போம்.
அதே நேரம் இந்த மீனவர்கள் வந்து இந்த உள்ளூரிலே மேற்கொள்ளப்படுகின்ற சுருக்கு வேலை அதுக்கு எதிராக அனைவரும் அனைத்து மீனவர்களும் வந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது தடுத்து நிறுத்துவதற்காக இந்த நடவடிக்கை இதுவரை மேற்கொள்ள
நிச்சயமாக இந்த சுருக்கு வலை தொடர்பாக இது பொதுவாக மீனவர்களுடைய அனைவருக்கும் நான் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மீனவர்களை சந்திக்கின்ற பொழுதும் கூட, முல்லைத்தீவில் இருக்கின்றவர்களை சந்திக்கின்ற போதும் கூட அவர்கள் அனைவரும் உடைய கோரிக்கை இந்த சுருக்கு வலை முறைமையை தடுத்து நிறுத்துங்கள், தடை செய்யுங்கள். நிச்சயமாக அதை தடை செய்வதற்கான நடவடிக்கையை இன்றைக்கு நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கோம்.
இறுதியாக ஒரு அரசியல் கேள்வி ஒன்று, உங்களது அமைச்சரவையில் முஸ்லிம்களுக்கான அமைச்சரவை வழங்கப்படுகிறது பெரிய பிரச்சனை ஒன்று போய் கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக உங்களோட அரசாங்கத்தின்
எங்களுடைய எங்களுடைய அமைச்சரவையில் முஸ்லிம்கள் இருக்கின்றார்களா, இந்தியர்கள் இருக்கின்றார்களா, இலங்கையர் இருக்கின்றார்களா, மலையகத்தான் இருக்கின்றானா என்பதை பார்க்க வேண்டாம். எங்களுடைய எதிர்காலத்தில் எங்களுடைய செயற்பாடுகளை தேடி பாருங்கள். நாங்கள் கடந்த காலத்தில் எந்த ஒரு அமைச்சரும் இல்லாது, முஸ்லீம் அமைச்சர் இல்லாதே முஸ்லிம்களுக்காக குரல் கொடுத்தது கூடுதலாக யார் என்றால் வேறு யாரும் அல்ல, நாங்களாக. முஸ்லிம்கள் கூடுதலாக பாதிக்கப்படுகின்ற போது கூடுதலாக குரல் கொடுத்தவர்கள் யார்? எந்த அமைச்சரும் இல்லாத நாங்கள் தான் முகம் கொடுத்தோம். ஷாப்பினுடைய டாக்டர் ஷாப்பினுடைய பிரச்சனை வருகின்ற பொழுது கூடுதலாக குரல் கொடுத்தவர்கள் யார் என்றால் வேறு யாரும் அல்ல, நாங்கள் தான் குரல் கொடுத்தோம். அதே போன்ற கடந்த காலங்களில் ராஜபக்ச அரசாங்கத்தின் கீழ் முஸ்லிம் மக்கள் மீது இன வன்முறைகளை கட்டவிடப்படுகின்ற, அவர்கள் உடைமைகள் சீரழிக்கப்படுகின்ற போது, விசேடமாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பிறகு முழு முஸ்லிம் மக்களையும் இலங்கையில் வாழ முடியாத ஒரு பீதிக்கான உடல் நிலைமை உள்ளாக்கப்பட்ட பொழுது அவர்கள் மத்தியில் நம்பிக்கையை விதைத்தவர்கள் வேறு யாரும் அல்ல, தேசிய மக்கள் சக்தியின் நாங்கள். அதே போன்று எங்களுடைய தலைவராக இருக்கின்ற இன்றைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கம். அதனால் முஸ்லிம் மக்களுக்கு நாங்கள் சொல்லுகின்றோம், முஸ்லிம் தலைவர்கள் சொல்லுகின்ற இவ்வாறான போலியான பிரச்சாரங்களை நம்பாதீர்கள். நாங்கள் உங்களுடைய பிள்ளைகள், நாங்கள் இலங்கையினுடைய பிள்ளைகளை தவிர நாங்கள் தமிழனுடைய பிள்ளை, சிங்களவனுடைய பிள்ளை, முஸ்லிமனுடைய பிள்ளை என்று நாங்கள் பார்ப்பது இல்லை. அதனால் எதிர்வரும் நாட்களில் முஸ்லிம் மக்கள் மத்தியில் எங்களுடைய செயற்பாடுகளை பார்த்து அதற்கான செயற்பாடுகளை முன்னெடுங்கள் என்று நாங்கள் மக்களுக்கு ஏற்கொள்வோம்.
யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பு குழு தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறீர்கள். எவ்வாறான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட இருக்கிறது?
நிச்சயமாக ஒருங்கிணைப்பு குழு தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கின்றேன். எதிர்வரும் காலங்களில் இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற யாழ் மக்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் ஒருங்கிணைப்பதற்கான நடவடிக்கைகள் முதல் எடுப்போம். அந்த ஒருங்கிணைக்கப்பட்ட பிரச்சனைகளை நல்ல முறையில் இனம் கண்டு கொண்டு அதற்கான தீர்வினை படிப்படியாக அணுகுகின்ற நடவடிக்கை எடுப்பதற்கான அனுமதியை அல்லது அதற்கான அதிகாரம் எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதை நான் சரிவர செய்வேன் என்று எனக்கு திடமான நம்பிக்கை இருக்கின்றது.